வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கடலில் நீந்தி சென்ற இரண்டு இளைஞர்களுக்கு நேர்ந்த துயரம். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள புதிய காற்று சுழற்சி, மக்களுக்கு எச்சரிக்கை. மாணவர்களுக்கு மேலும் மற்றுமொரு கொடுப்பனவு. அடுத்த திட்டம் இதுதான். விவசாயம் தொடர்பில் அனுர வெளியிட்டுள்ள உத்தரவு. சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான முக்கிய தகவல். யாழில் திடீர் பணக்காரர் ஒருவருக்கு அதிர்ச்சி கொடுத்த விசேட அதிரடிப்படை. யாழ்ப்பாணம் பண்ணை கடல் பகுதியில் நீரில் மூழ்கி இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். யாழ் நகர் பகுதியைச் சேர்ந்த 18 மற்றும் 20 வயதான இருவருமே உயிரிழந்துள்ளனர். பண்ணை கடலில் நீந்தி சென்ற நால்வர் நீரில் மூழ்கியுள்ளனர். இதனை பார்த்த அப்பகுதியில் நின்றவர்கள் நால்வரையும் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதன்போது 2 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுக்கு அருகாக புதிய காற்றழுத்த சுழற்சியொன்று உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது மிக வலுவான ஈரப்பதன் கொண்ட கீழே காற்றுடன் இணைந்துள்ளது. ஏற்கனவே இலங்கையில் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலையொன்று காணப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கு கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய தென் ஊவா, வடமேல், சப்ரகமுக மேல் மாகாணங்களில் கனமழை பெறும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இலங்கையின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைத்து நிலம் தன்னுடைய நிரம்பல் நிலையை எட்டியுள்ளது. எனவே அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக 50 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை கிடைத்தால் அப்பகுதியில் வெள்ள நிலைமை ஏற்படும் வாய்ப்புண்டு. எனவே மேற்குறிப்பிடப்பட்ட 9 முதல் 13ஆம் திகதியில் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். அத்தோடு மலையகத்தின் சில பகுதிகளில் இக்கனமழை நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அன்புக்குரிய இலங்கை மக்கள் அனைவரும் எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை கனமழை மற்றும் அதோடு இணைந்து மண் சரிவு போன்ற நிகழ்வுகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துறைசார் அதிகாரிகள் இது தொடர்பாக ஆராய்ந்து உரிய திணைக்களங்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் மக்களை விழிப்பூட்டுவது சிறந்தது. குறிப்பாக மத்திய, ஊவா, சப்ரகமுக, வடமேல் மற்றும் தென் மாகாண மக்கள் அனைவருக்கும் இந்த தகவல் சென்றடையும் வகையில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் சற்று குறைவாக பேணுவது சிறந்தது. அத்தோடு எதிர்வரும் 15ஆம் திகதியன்று மீளவும் ஒரு காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாக வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கொடுப்பனவு குறித்து அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை பெறுவதற்காக திருச்சேரியில் இருந்து ரூபாய் 15,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கவும், மேலதிகமாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 10,000 ரூபாய் உதவித்தொகையை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நிவாரணம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏற்கனவே ரூபாய் 6,000 உதவித்தொகை வழங்கி வருகின்றோம். இது இந்த கொடுப்பனவை பாதிக்காது. இதன் மூலம் ஒரு பாரிய பேரழிவை எதிர்கொள்ளும் அளவுக்கு கையிருப்புகளை வலுப்படுத்தியுள்ளோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பொருளாதாரத்திற்கேற்ப இந்த நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தால் முழுமையான சேதத்தை எதிர்கொண்ட விவசாயிகளின் எண்ணிக்கை, விவசாய காணிகளின் அளவு மற்றும் தேவையான நிதி என்பன குறித்து அறிக்கையை எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்கு முன் சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து மீளாய்வு செய்வதற்காக நேற்று அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெள்ளத்தால் சேதமடைந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் பெரும்போகத்திற்கு நெற்செய்கை மேற்கொள்வதற்கு தயார்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அனர்த்தத்தால் முழுமையாக சேதத்தை எதிர்கொண்ட விவசாயிகளின் எண்ணிக்கை, விவசாய காணிகளின் அளவு மற்றும் தேவையான நிதி என்பன குறித்த அறிக்கையை எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்கு முன் சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இந்த இழப்பீடு நியாயமாக கிடைக்க வேண்டியவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அதனை அநீதியான முறையில் யாரும் பெறக்கூடாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாயிகளுக்கு இந்த இழப்பீட்டை நிச்சயமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் விவசாயிகளுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தவும் அவர்களுக்கு மீண்டும் பயிற்சிகை நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். சேதமடைந்த வீடுகளை மீண்டும் திறப்பதற்கான திட்டம் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்ததோடு வீதி அபிவிருத்திக்கான நிரந்தர திட்டங்கள் செயற்படுத்தப்படும் வரை தற்காலிக சீரமைப்பு பணிகளை விரைவுபடுத்தவும் மக்களின் போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனர்த்த நிலைமைக்கு பிறகு வீடுகளுக்கு அருகில் காணப்படும் சகதி மற்றும் கழிவு நீர் உள்ள இடங்களில் செல்லும் போது பாதணிகளை அணிவதன் மூலம் தொற்று நோயிலிருந்து விலகி இருக்க முடியும் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் உட்பட அதிக அபாய நிலையில் உள்ளவர்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் வைத்தியர் சமல் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட போதே அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்திய சமல் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்த நிலைமைக்கு பிறகு சகதி மற்றும் கழிவு நீர் உங்கள் வீடுகளுக்கு அருகில் இருக்கின்றன. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பாதணிகளை அணியுங்கள். நீங்கள் சகதி கலந்த நீருக்குள் செல்ல நேர்ந்தால் எலிக்காய்ச்சல் தொடர்பாக மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றும் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவரின் வீட்டில் சோதனை செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் போலீசாரால் பெற்றுக்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்குகளை பதிவு செய்துள்ளனர். இதனொரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடாத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழில் கடலில் நீந்தி சென்ற இரண்டு இளைஞர்களுக்கு நேர்ந்த துயரம். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள புதிய காற்று சுழற்சி மக்களுக்கு எச்சரிக்கை. மாணவர்களுக்கு மேலும் மற்றுமொரு கொடுப்பனவு. அடுத்த திட்டம் இதுதான். விவசாயம் தொடர்பில் அனுர வெளியிட்டுள்ள உத்தரவு. சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான முக்கிய தகவல். யாழில் திடீர் பணக்காரர் ஒருவருக்கு அதிர்ச்சி கொடுத்த விசேட அதிரடிப்படை.